எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்க வேண்டுமா? உங்களுக்கு உண்மையிலேயே உங்கள் குழந்தையை நன்றாக வளர்க்க வேண்டும் என்ற நினைப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் இப்போது இருக்கும் வழியை மாற்றிக்கொள்வது மிகவும் அவசியம். சொல் பேச்சு கேளாமை கூட குழந்தைகளுக்கு அழகுதான். இருந்தாலும் நீங்கள் சொல்லும்படி உங்கள் குழந்தைகள் கேட்க வேண்டும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா எதற்காக அப்படி சொல்றீங்க அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வைக்கணும். புரிய வச்சிட்டீங்கனாக்கா பிறகு அவங்களே செஞ்சிருவாங்க. ஒரு சிலர் விதிவிலக்காக இருக்கலாம். அதை புரிய வைக்காமல் வெறுமனே நீங்கள் சொல்வதை அவர்கள் கேட்கணும்னு நினைச்சீங்கனாக்கா இருவருக்குமே அவசதான். குழந்தைகள் வெவ்வேறு விதங்கள்ல பிறக்கிறாங்க. 5 விரலும் ஒரு மாதிரி இருக்கிறது கிடையாது. ஒவ்வொரு குழந்தையும் ஒரு மாதிரி இருக்கு. நம்ம கையில உள்ள விரல்களே வெவ்வேறு மாதிரி இருக்கும் பொழுது குழந்தைகள் வெவ்வேறு மாதிரி பிறக்கிறதுல தவறே கிடையாது. அவங்க கிட்ட இருக்கிற தனித்தன்மையை நம்ம தான் புரிஞ்சு நடந்துக்கணும். அவங்க மற்ற பிள்ளைங்க கூட, அதாவது பக்கத்து வீட்டு எய்த்த வீட்டு பிள்ளைங்க குழந்தைங்க கூட எல்லாம் கம்பேர் பண்ணி அவங்கள ஒன்றுத்துக்கும் உதவாதவன் அப்படின்னு சொல்லி நீங்கள் முத்திரை குத்தக்கூடாது. அது ரொம்ப கொடூரமான ஒன்று, சரிங்களா? அவங்களுக்கு உங்க மேல வெறுப்பு தான் வரும். அப்படி நீங்க கம்பேர் பண்ணி அவங்கள தேவையில்லாம நீ ஒன்றுத்துக்கு உருப்பட மாட்ட அப்படின்னு சொல்லி நிராகரிச்சிங்கன்னா உங்களுக்கு உங்க மேல வெறுப்பு தான் வரும். ஓகேவா? அதாவது சில மனிதர்களை நம்ம தகுதி இல்லைன்னு சொல்லி நிராகரிச்சிடறோம். அவங்க தான் பின்னால நல்ல ஒரு நிலைமைக்கு வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. குழந்தைகளுக்கு நம்ம என்ன கற்றுத்தர்றோங்கிறது ரொம்ப முக்கியம். நீங்க குழந்தைகளோடையும் உங்களையும் ஒப்பிட்டு பாருங்க. யார் அதிக மகிழ்ச்சியுடன் இருப்பதற்கு தகுதியானவங்கன்னு, நீங்களா இல்லை உங்க குழந்தைங்கன்னு பாருங்க. உங்களை விட அவங்க அதிக மகிழ்ச்சியோடு இருந்தாங்கனாக்கா வாழ்க்கையை எப்படி வாழ்வது என்ற ஆலோசனை சொல்வதற்கு யாருக்கு தகுதி அதிகம் அப்படிங்கிறதையும் நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. உங்களுக்கா அல்லது அவனுக்கா? எனவே ஒரு குழந்தை வளரும் போது அது கற்றுக்கொள்வதற்கான நேரமே தவிர கற்றுக் கொடுப்பதற்கான நேரம் கிடையாது. அவங்க நிறைய லேர்ன் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க கத்துக்கிற நேரத்துல எப்படி கற்றுக் கொடுக்க முடியும் அதையும் நீங்க யோசனை பண்ணிக்கங்க. ஒரு குழந்தை குழந்தையாகவே இருப்பது மிக முக்கியமானது. அவனை ஒரு இளைஞனாக்குவதற்கு எந்த அவசரமும் வேணாம். ஏன்னா அதை உங்களால திரும்ப கொடுக்கவே முடியாது. குழந்தை பருவம் போணுச்சுன்னா போனதுதான். அது நீங்க தலைகீழ என்னாலும் திரும்பி வாங்க முடியாது. அவங்க அதாவது குழந்தையா இருக்கும்போது குழந்தை போல நடந்து கொண்டா அது அற்புதமான விஷயம். அவன் இளைஞனான பிறகும் குழந்தை போல நடந்து கொண்டா அது அற்பமானது. அது வளர்ச்சி குன்றிய ஒரு வாழ்க்கை. அதனால ஒரு குழந்தை இளைஞனாவதற்கு எந்த அவசரமும் தேவையில்லை. நீங்க இப்ப குழந்தைங்க கிட்ட பேசினாதான் ஓகேவா? இப்ப நீங்க பேச தவறிட்டீங்கன்னா அவங்க இளைஞனாகும் போது உங்ககிட்ட பேசவே நேரம் இருக்காது. நீங்களே போய் ஏதாவது கேட்டா கூட அவங்க மொபைலை நோண்டிட்டு போங்கம்மா அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாங்க. நீங்க இப்பவே அவங்க கிட்ட நல்ல கம்யூனிகேஷனை வளர்த்துக்கிட்டீங்கனாக்கா, அதாவது உங்ககிட்ட கேட்காம அந்த குழந்தைங்க பின்னால எந்த முடிவுமே எடுக்க மாட்டாங்க. அம்மாவை கேட்டு தான் செய்யணும் அப்படின்ற மைண்ட் செட் அவங்களுக்கு வந்துடும். ஓகேவா? இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். Thank you.